நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரங்கள் சூடு பிடித்துள்ளன. வழமைக்கு மாறாக வேட்பாளர்களிடையே களத்தில் பலத்த போட்டி நிலவி வருகிறது. நாட்டு மக்கள் ஆவலுடன் குறித்த செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதியை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தேர்தல் தொடர்பில் தமிழர் பெரும்பான்மையாக வாழும் வடக்கு கிழக்கில் எவ்வாறான நிலைப்பாடு காணப்படுகிறது என்பது பற்றி மக்களின் கருத்துக்களுடன் இந்த தொகுப்பை பார்ப்போம்.
பொது வேட்பாளர் உண்மையாவே ஒரு சில இடங்கள்ல பார்க்கும்போது எங்களுக்கே பாவமா இருக்குது.
அவர் இப்ப அவர் ஆட்ட பக்கம் போறாருன்னு தெரியாது.
ரணில்கிட்ட காசு பண்றாங்க, நாமள்கிட்ட காசு பண்றாங்க, சைத்துட்ட காசை பண்றாங்க ஒழிய
ரணில்கிட்ட போய் கதைக்கணும், சஜித்திட்ட போய் கதைக்கணும், தங்களுக்கு கதைக்கணும் பிரிவு பிரிவா.
அதுக்கு போட் போடு இதுக்கு போட் போடுன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு இது இல்லாம கிடக்குது, ஒரு ஒற்றுமை.
இவரை இந்த எலெக்ஷன்ல இருந்து வாபஸ் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம்ன்ற ஒரு செய்தியை இறுதி நேரத்தில் விடலாம்.
எங்க தமிழ் கட்சிகள் நாய்க்கூட்டங்கள், தருதலை கூட்டங்கள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்து ஒரு பக்கம் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள். அண்மையில் அவர்களின் பிரச்சார நடவடிக்கைகளும் மந்தகதியில் இருப்பதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். பெரும் கட்சியாக இருந்த தமிழரசு கட்சி இரண்டாக உடைந்து ஒரு பகுதியினர் பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவு என்றும் மறுபகுதியினர் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்றும் தெரிவித்து வருகின்றனர். அதே நேரத்தில் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் கட்சிகள் சில தென் பகுதி பிரதான வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மக்கள் மத்தியில் உள்ள நிலைப்பாடு என்பதை பற்றியே நாம் பார்க்க இருக்கிறோம்.
எங்களுக்கு மனதுக்கு யாருக்கு விருப்பமோ அவருக்கு ஓட் பண்ணுவோம். எங்களுக்கு வேணும் புறம் என்ன தமிழ்னா நாங்கள் வேணும் தான் தேவையான.
அது இந்த உரிமைக்காக அவர் நிற்கிறார், அதுக்காக வாக்களிக்கிறோம்.
தமிழ் வேட்பாளர் என்று இருந்தால் தான் எங்களோட பேரம் பேசல வந்து எங்களை மேற்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் தொடர்ந்து எழுபத்தஞ்சு வருஷமாக எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற அரசாங்கம் திரும்பவும் தான் செய்ய போகுது. அந்த வகையில் நாங்கள் திரும்பவும் ஏமாத்துறதுக்கு ஏமாறுறதுக்கு தயார் இல்லை. அதால் நாங்கள் தமிழ் தமிழ் பொது வேட்பாளரை தான் நாங்கள் நிறுத்துவதற்கு.
எங்களுக்கு பொறுத்தவரையில் ஒட்டுமொத்த தமிழன் ரீதியில் அரியேந்திரன் தான் நல்லது.
அவரையும் அவரை நாங்கள் ஜனாதிபதிக்கு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுக்கலாம்.
இது ஒரு முதல் தடவையான விடயமாக தெரிகின்றது.
இப்போ எங்களோட தமிழ் மக்கள் சார்பாக ஒரு வேட்பாளரால் இறங்குறார், களமிறங்குறார். அவருக்கு நாங்கள் தமிழர்களான நாங்கள் எங்களால் முடிந்த சப்போர்ட்டை நாங்கள் அவருக்கு கட்டாயம் கொடுக்கணும். இப்போ நாங்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் அவருக்கு தான் ஓட் பண்ணுவோம், அவருக்கு தான் பண்ணணும்.
சிங்கள சிங்கள மக்களினால் போடப்படுகின்ற ஜனாதிபதியானவர் எமக்கான உரிமையையோ எமக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எமக்கு செய்வது கிடையாது. ஆனால் தற்போது நாம் தமிழராகிய நாம் ஒரே அணியிலே நின்று தமிழருக்கான ஒரு வேட்பாளரை நாங்கள் தெரிவு செய்துள்ளோம். அவர் தமிழராகிய நாம் எமது சமூகம் எமது நாடு ஒரு நிலைக்கு செல்ல வேண்டுமானால் நாம் எமது வாக்கினை தமிழனுக்கு அளிக்க வேண்டும் என்பது எமது கடமையாகும்.
ஏற்றுக்கொள்வோம், அதையும் ஏற்றுக்கொள்வோம். என்ன சொன்னால் அவன் இருந்த முறை தனி ஜனாதிபதி தேர்தல் கேட்கணும். அப்போ அவைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தானே போகணும். அவைகள் இப்போ தனி முந்தி வந்து தனியாக தனியாக கேட்டு இப்போ வந்து எல்லாம் உண்டா சேர்ந்துல்ல கேட்கணும். ஒரே ஒரு ஆள் தானே பிரிஞ்சு இருக்கிறாருன்னுங்க. அப்போ அவரை போக அந்த மிட்டாக்கெல்லாம் சேர்ந்து செய்கிறபடியா அவைகளுக்கு ஒரு ஆதரவு வந்து கொடுக்குறதுக்கு ஒரு எண்ணம் வரும் எங்களுக்கு.
உலக நாட்டுக்கு நாங்கள் தமிழர் தான் என்ற ஒரு சுய நிர்ணய உரிமையை எடுத்து காட்டுவதாக இருந்தால் இந்த எலெக்ஷனில் தான் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அதை வந்து நாங்கள் தவற விடாமல் எந்தவித சிக்கலும் இல்லாமல் நீங்கள் முதல் கட்டமாக யோசிக்க வேண்டியது சிந்திக்க வேண்டியதும் ஒன்று, எங்கள் தமிழற்ற உரிமையை நாங்கள் வென்றெடுக்கணும்.
தமிழர் வேட்பாளர் அப்போ அவர் வெற்றி பெறுறதோ தோல்வி பெறுறதோ எங்களுக்கு தெரியாது. தமிழர் என்ற ரீதியில் வந்து நாங்கள் அவர் அவர்களுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம். தமிழர் வென்றாரோ வெள்ளையிலையோ நாங்களோட வாக்கு முழுக்க அவருக்கு தான்.
தமிழ் வேட்பாளர் வந்து ஒரு ஜனாதிபதியாக வரக்கூடிய சான்ஸ் இல்லை அவருக்கு. சான்ஸ் வந்தாலும் எங்களது எமது நாட்டில் தமிழ் வேட்பாளர் இதுவரை இதுவரையும் ஜனாதிபதியாக வந்ததில்லை. ஆனபடியாக எமது ஒற்றுமையை காட்டுவதற்காகத்தான் இவர் களமிறங்கி இருக்கின்றார்.
அவர் தமிழ் வேட்பாளர்ண்டா அவரை தானே இதானே நாங்கள். அவர் என்ன செய்தாலும் செய்யாட்டியும் பரவாயில்லை, நன்மை செய்தாலும் பரவாயில்ல, தீமை செய்தாலும் பரவாயில்ல, தமிழண்டா இதில் அதுதான் நாங்கள் ஆதரிக்கவும்.
தமிழாக்கள் ஒரு அணியில் நிற்கிறார் என்ற நிலைப்பாட்டை நாங்கள் சிங்கள சமுதாயத்துக்கு காட்டணும். அந்த ரீதியில் நாங்கள் பொது வேட்பாளருக்கு தான் போடணும் என்று என்ன எனது அபிப்பிராயம். இதை நாங்கள் தமிழாக்கள் ஒற்றுமையாக நின்று இவ்வளவு லட்சம் பேர் தமிழாளுக்கு விழுந்தால் அது உலகத்துக்கும் சரி அரசாங்கத்துக்கும் சரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த ரீதியிலே ஏதாலும் ஒரு நிலைப்பாடு மாறக்கூடிய நிலைமை வர வேணும் என்று சொன்னால்.
அதை அதை இட்டு நான் வெறும் முதலாவது ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தமிழனை களமிறங்கி களமிறங்கியதை இட்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அத்துடன் எமது பொது வேட்பாளர் திரும திருவாளர் அரியேந்திரன் அவர்களை தமிழ் மக்களாகிய நாங்கள் அனைவரும் வாக்களித்து அவர் வெற்றி பெற விட்டாலும் வாழ்க்கை அளிக்க வேண்டியது எங்கள் கடமையாகும்.
அரியேந்திரன் பா பாவண்ணா அரியேந்திரன் அவர்களுக்கு அல்ல, தமிழர்களுடைய சுயநிர்ண உரிமைக்கானதும் எங்களுடைய கோட்பாடுகள், அவருடைய கோட்பாடுகளை பார்த்தபோது எமது தேசியத்திற்கான உரிமை, ஒரு குரலாக ஒலிக்கிறது என்ற காரணத்துக்காகவும் வடகிழக்கிலே இருக்கிற தமிழ் மக்களாகிய நாங்கள் சங்கு சின்னத்துக்குத்தான் வாக்களிக்க இருக்கிறோம் என்றதை இந்த தருணத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
நாங்கள் சிந்திச்சு பார்த்தா அவர் ஜனாதிபதியாக வரமாட்டாருன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா தமிழர் என்ற ரீதியில அவருக்கு போடணும்ன்ற ஒரு சிந்தனை எண்ணங்கள் எங்கள்கிட்ட இருக்குது ஒழிய, இருந்தாலும் அவர் வந்து இப்ப போடாவிட்டால் அவர்கிட்ட போட் செலுப்பி பிரச்சனையா இருக்கும். ஒருவர் வந்தால் அவரோட பேச பேச போய்க்க அவர் சிக்கலா இருக்கு.
அவர் இறங்கினது எங்கட நாட்டுக்கு ஒரு ஒரு உரிமையை பெற்று பெற்று பெறுறதுக்கு ஒரு முதற்படியாக இருக்கு.
அவைகளுக்கு இப்போ நாங்கள் அவருக்கு ஒரு ஆதரவை நாங்கள் கொடுக்கலாம்ல, ஜனாதிபதி அவர் இல்லாத.
தமிழரால் கேட்கின்ற பொழுது தமிழ் இன ரீதியான முறையில், மொழி ரீதியான முறையில் அவருக்கு நாங்கள் வென்றாரோ வெள்ளையிலோ அவருக்கு ஒரு வாக்களிக்க வேணும் கடமைப்பாடு தமிழ் மக்களுக்கு இருக்கு.
அவர் எந்த காலத்திலும் எங்களோட தமிழாக்களை ஜனாதிபதியாக நியமனம் செய்ய மாட்டாங்க. அவரோட சேர்ந்து எங்களுக்கு அவர் ஒத்துழைப்பு தருவார் என்று நம்புகிறோம்.
அவரால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லணும். இந்த முறை அவர் அவர் இருக்கிறதால நல்லதான்னு சில பேர் சொல்லு.
இதுக்கு எங்களோட வாக்கை நாங்கள் அடித்து ஒரு தமிழனுக்கு ஒரு உரிமையை கொடுப்போம்.
ஆன முறையில் நாங்கள் தமிழர் என்ற ரீதியில் அதை நாங்கள் விட்டு கொடுக்கறதுக்கு தயாரில்லை. ஆனாலும் அவர் வெற்றி பெற மாட்டார் என்றது உறுதிமொழி எனது வாக்கு. என்றால் அது என்கின்ற இனம் என்ற ரீதியில் நாங்கள் அவருக்கு தான் வாக்களிப்போம்.
சங்கு சின்னத்திலே ஆதரிக்கிற எந்த வேட்பாளராக இருந்தாலும் அவங்க வந்தா நல்லா இருக்கும் என்றதான் எங்களோட கருத்து.
இந்த நிலையில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பரப்பில் தென்பகுதி முதன்மை ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக ஒரு பகுதியினரும், தேர்தலை புறக்கணிப்பதாக ஒரு பகுதியினரும், பொது வேட்பாளர் என இன்னொரு பிரிவினரும் முண்டியடித்து போட்டி போடுவது தமிழ் இனத்தின் இருப்பை உறுதி செய்யுமா என்ற கேள்வியை மக்கள் தமது விமர்சனங்களூடாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக தமிழ் அரசியல் கட்சிகளின் உறுதியற்ற தூர நோக்கற்ற முடிவுகள், கடந்த கால செயற்பாடுகளில் நம்பிக்கையீனம் என்பவற்றுடன் புதிதாக பொது வேட்பாளர் எனும் முக்கிய கருப்பொருளை நலிவடையச் செய்வதற்கான செயற்பாடுகளை தொடர்ச்சியாக எம்மவர்களே மேற்கொள்கிறார்களா என்ற சந்தேகத்தையும் ஆதங்கங்களையும் மக்கள் வெளிப்படுத்தி வருகின்றனர்.
ஆஹ் பார்க்கும் பொழுது பொது வேட்பாளர் வந்து ஒவ்வொரு கட்சிகளும் தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில போறதால அந்த பொது வேட்பாளர் உண்மையாவே ஒரு சில இடங்கள்ல பார்க்கும்போது எங்களுக்கே பாவமா இருக்குது.
ஒரு தமிழ் இருக்குதானே எங்கேயாவது?
நான் யாருக்கு போட இருபது வருஷமா இந்த வெயிலையும் மழையிலையும் கிடந்து இந்த ரோட்ல வியாபாரம் பாக்குறானே, இருபது வருஷத்துக்கு எத்தனை எம்பி இந்த இதுவே மாறி இருப்பான். யாராவது ஒரு ஆள் எனக்கு உதவி செஞ்சாங்கன்னா யாருக்குமே போட மாட்டேன், கிழிச்சு வீசுவேன். எனக்கு ஓட்டு உரிமை இல்லாட்டியும் பரவாயில்ல.
யாருக்குண்டா நிச்சயமா ஒரு ஜனாதிபதியா வரக்கூடிய ஆளுக்கு தான் நாங்க வாக்களிக்கிற ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். ஜனாதிபதியா வர முடியாதுன்னு தெரிஞ்சு வேட்பாளராக இறங்கி இருக்கிற ஆட்களுக்கு வாக்களிக்கிற தீர்மானம் இல்லை.
தேவையான விஷயம்தான், ஆனால் பயன் இல்லைங்கிறதா என்னுடைய கருத்து.
பொது வேட்பாளருங்கிறது உலக நாட்டுக்கு காட்ட போகிறோம், அது செய்ய போகிறோம், இது செய்ய போகிறோம்னு சொல்கிறார்கள். இதற்கு முன்பும் பொது வேட்பாளர் போட்டு அவருக்கு வாக்களித்தவர்கள் எல்லோருமே இப்போ நினைக்கிறாங்க, இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்காமல் எந்த கட்சியில இருந்து எந்த இந்த எங்களோட கிராமங்கள், எங்களோட பிரதேசங்கள், எங்களோட மாவட்டங்களுக்கு திறமையாக செய்யக்கூடிய ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்யணும் என்ற கருத்து தான் இப்போ இருக்குது.
தமிழ் பொது வேட்பாளருங்கிறது அது அவங்களோட சுதந்திரம். எங்களோட கட்சி தலைவரின் கீழே நாங்கள் இருப்பதால் எங்களோட கட்சி ஏசிஎன்சி தலைவர் யாருக்கு சொல்கிறாரோ அவருக்கு தான் எங்களோட எங்களோட வாக்கு. நான் வாக்களித்து விட்டேன்.
அவர் இப்போ அவர் ஆட்ட பக்கம் போறாருன்னு தெரியாது. அப்போ நாங்கள் துருவா அந்த ஜனா இப்போ ஒரு புதுசாக ஒரு ஜனாதிபதி தேர்தல் தான் அந்த அவருக்கே நாங்கள் அதை போட்டு விடுவோம்.
மற்ற தமிழ் வேட்பாளர் ஆறு வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் செய்ய போகிறதும் இல்லை, இதுவரையும் செய்யவும் இல்லை.
அவையல்ட அவையல் என்னத்துக்கானது அவையல் வெல்ல மாட்டேன்னு தானே.
இதுவரை காலமும் தமிழனுக்கு எந்த ஒரு விடிவும் கிடைக்கவில்லை. சம்பந்தன் வவுனியால இருந்து ஒரு தலைவர் என்றிருந்து கூட்டமைப்புக்காரர் இதுவரையும் ஒற்றுமை இல்லை. இன்றைக்கு ரணிலோட நிற்பாங்க, நாளைக்கு மஹிந்தையோட நிற்பாங்க, நாளைக்கு ஜெயித்தோட நிற்பாங்க. தமிழன் ஒற்றுமையா இருந்தால் எங்களுக்கு இந்த விடிவு கிடைச்சிருக்கும். கூட்டமைப்புன்னு சொல்லி திரிகிறாங்க, தங்களோட பயிரை வளர்த்து தங்களோட குடும்பத்தை தான் வளர்க்குறாங்க. வெளிநாட்டுக்கு போறது, சுயசா வாழ்றது, இதுதான் பிரச்சனை. எங்களுக்கு சைத் வருதோ, நாமல் வருதோ, ரணில் வருதோ, ஆர் வந்தாலும் எங்களுக்கு தமிழனுக்கு நடுக்கடல நாக்கி நாக்கி தண்ணி என்ன பாய் இதுதான் கிடைக்கும் எங்களுக்கு தமிழனுக்கு. தமிழ் வேட்பாளர் அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. தமிழ் வாழ் தமிழருக்கு ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு வேட்பாளருக்கு ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்க சும்மா ரணில்கிட்ட காசு பண்றாங்க, நாமள்கிட்ட காசு பண்றாங்க, சைத்துட்ட காசை பண்றாங்க ஒழிய எங்க இவனோட நிற்கிறாங்களோ தெரியல. தருணத்துக்கேற்ற மாறுற ஒரு கூட்டமைப்புக்காரர்.
அதனால் நாங்கள் குறைஞ்சது எங்களோட கட்சியில் தான் நாங்கள் போடுவோம். போட்டு அவியல் யாருக்கு பறவை கொடுக்கணுமோ தெரியாது. அவியல் வந்து சும்மா ஒரு நான் நினைக்கல, அவியல் வந்து மக்களுக்கு சும்மா வெளிவேஷமாக காட்டுனபடியே இவியல் ஒரு அணையிட்ட போய் கதைக்கணும், சர்ச்சைகிட்ட போய் கதைக்கணும், ஆ தங்களுக்கு கதைக்கணும். பெரிய விரிவாக என்ன செய்ய போகிறாங்க மக்களுக்கு? ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
அது தொடர்பாக என்ன இருக்குன்னா, இப்போ தமிழ்ல அதுக்கு போட் போடு இதுக்கு போட் போடுன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு இது இல்லாமல் கிடக்குது, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது. அதால இப்போ தமிழ் மக்களும் நாங்களும் என்ன செய்யறோன்னு தெரியாம தான் இருக்கிறோம். இப்போ
தமிழ் வேட்பாளர்களா? தமிழ் வேட்பாளர் தமிழர்கள் நல்லது, தமிழ் வேட்பாளர்கள் நல்லது. ஆனால் எல்லாம் சீட்டிங், எல்லாரையும் சீட் பண்ணுறார்கள் தான்.
அது அது என்ன பொறுத்தவரையில் அது இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் அது தேவையில்லாத ஒன்றது நான் நினைக்கிறேன். அது ஒரு தேவையில்லாத வேலை என்று தான்.
அது அவர்களுடைய உரிமை, அதை யாராலையும் மறக்க இயலாது.
வேட்பாளர் என்ன ஆளுங்கட்சியில இருந்தால் தான் எதையும் செய்யக்கூடியதாக இருக்குது. அப்புறம் என்ன செய்யறது?
இந்த பொது வேட்பாளர் தானாக வந்து தன்னை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று கருத்து தெரிவித்தவர் அல்ல. எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், புத்திஜீவிகள் என பலதரப்பட்டவரும் சேர்ந்து தான் இந்த இவரை நிறுத்தி இருக்கிறார்கள். இருந்தும் கூட இவர்களுக்கே அவர்களை முழுமையாக ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்களுடைய தமிழ் பொது பாராளுமன்ற இருப்பவர்களாக இல்லை. அந்த நிலையில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நாங்கள் ஏன் பொது வேட்பாளராக த தமிழரால் நியமிக்கப்பட்டவரை நாங்கள் ஆதரிக்கவில்லை என்ற ஒரு எண்ணக்கரு எனக்கு தோன்படுது என்றால், இவர்கள் இறுதி நேரத்தில் நாங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாத்தையும் இது இப்போ ஜனாதிபதி எலெக்ஷனில் கொண்டு வாரவர் செய்ய தயாராக இருக்கிறபடியால் நாங்கள் இவரை இந்த எலெக்ஷனில் வாபஸ் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம்ன்ற ஒரு செய்தியை இறுதி நேரத்தில் விடலாம். இதற்கான சாத்தியக்கூறுகளும் இவை இந்த செய்தி வாயிலூடாக வெளியில் வருகிறார். அண்மையில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் பேசினார் பேசியிருந்தார். தாங்கள் தங்களோட யாராவது வந்து உரத்து பேசினா, உண்மையை பேசினா நாங்கள் இந்த விஷயங்களை பற்றி பரிசீலிக்கலாம். என்னத்தை பரிசீலிக்கலாம்? இவரை நிப்பாட்டுறதோ தொடர்ந்து கேட்கிறதோன்ற விஷயத்தை பரிசீலிக்கலாம்னு சொல்லியிருக்கிறார். அப்போ உண்மையாக கேட்க வழிகிட்டு உங்களுக்கு அந்த திருவண்ணாமலை முதல் முல்லைத்தீவில் மக்கள் உங்களுக்கு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து பெரிய பேரணி செய்து மகிழ்விச்சு பெரிய ஆரவாரம் செய்து வெடி கொளுத்தி மாலை போட்டு இந்த விஷயத்தை ஆரவாரம் படுத்தினவர். இந்த மக்கள் எல்லாரையும் நீங்கள் முட்டாளாக்கத்தானே மற்ற தர முயற்சி இருக்கிறீங்க. ஆனபடியே எங்களுக்கு இந்த பொது வேட்பாளரில் உடன்பாடு இல்லை என்பதே.
மக்கள் பிரதிநிதிகள் மக்களை எவ்வாறு சங்கடத்துக்கும் குழப்பத்துக்கும் உள்ளாக்கி இருக்கிறார்கள் என தமது ஆதங்கங்களை கொட்டுகின்றனர் மக்கள்.
இந்த பொது வேட்பாளர் சம்பந்தத்திலே பொது வேட்பாளர் ஊடாக தமிழர்களுக்கு எந்தவித ஒரு தீர்வும் கிடைக்கும் என்பதும் இல்லை. தமிழர்களுடைய பிரச்சனை நீங்கிவிடும் என்பதிலும் இல்லை. தமிழர்களுடைய அடையாளத்தை வந்து நிரூபிப்பதற்கு தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழர்களை ஒற்றுமைப்படுத்தாமல் பொது வேட்பாளராக நிப்பாட்டி இருக்கிறது என்பது உண்மையிலே தமிழ் மக்கள் எந்த இடத்துல சாத்தியப்படும் என்பதை இந்த இடத்திலே கூற முடியாது. தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு அணியின் கீழே ஒரு செயற்பாடை முன்னெடுத்தால் உண்மையிலே நிச்சயமாக ஒரு பொதுவான விடயத்துக்கு நாங்கள் வருகின்ற பொழுது அது வெற்றியளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விடயத்தை பொறுத்தவரையிலே எந்த இடத்துக்கு பொது வேட்பாளருடைய தீர்மானங்கள், பொது வேட்பாளருடைய அந்த நாங்கள் நினைக்கின்ற அந்த வெற்றியை அடைய முடியும் என்பதை இந்த இடத்துல கூற முடியாது. ஏனென்று சொன்னால் தமிழர்களே தமிழர்களுக்குள்ள பிளவுபடக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது நாங்கள் இந்த பொது வேட்பாளர் சம்பந்தத்திலே எல்லா மக்களும் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வாக்களிப்பார்கள் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கூற முடியாத ஒரு.
நாங்கள் எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளருக்கு ஒன்றுபட்ட தமிழர்களாக வாக்களித்து புலம்பெயர் தேசத்திற்கும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். எங்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம், நாங்கள் தீர்வு குறித்தே சிந்திக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை நாங்கள் வெளிக்கொணர வேண்டும். தமிழ் தேசியம் சார்ந்து கதைக்கின்ற கட்சிகள் அனைத்தும் இன்றைய பிறழ்வுகளை கடந்து ஒருமித்த கருத்தோடு எமது ஒரு நீதியான ஒரு தீர்வு கிடைக்கும் வரைக்கும் அவர்களுடைய சின்னங்களை தூக்கி ஒரு புறத்தில் வைத்துவிட்டு ஒன்றுபட்ட தமிழர்களாக ஒரு குடையின் கீழ் ஒன்று திரள வேண்டும்.
தமிழ் சைட்டால் ஆதரிப்போமான்னு சொல்லி பார்த்தா தமிழரும் வந்து அவ்வளத்துக்கு பெர்ஃபெக்டான அரசியல்வாதிகள் ஒருத்தரும் இல்லை. இன்றைக்கு இருக்கிற அரசியல் வந்து என்ன சொல்கிறது, அவரவர் தானாக சுயமாக சிந்திச்சு எடுக்கிற முடிவுல தான் இந்த ஜனாதிபதி தேர்தல் இருக்கக்கூடிய. மட்டும்படி இவன் அது செய்வான் இது செய்வான் என்று சொல்லி நம்பி போனால் நாம தான்.
சேனாதிராசா சொல்கிறார் இப்போ என்ன சொன்னால் ரணிலை ஆதரிப்பவர். இப்போ இவர் வந்து எங்களுக்கு என்ன கிழிச்சு தர போகிறார்? ஒன்றுமே செய்ய போகிறது இல்லை. இவரும் செய்ய போகிறது இல்லை, செய்து செய்ய போகிறதும் இல்லை. ஒரு தருமே சிங்கள வர சிங்கள ஆட்சியில் தமிழன் நம்பினானோ அவன் படுகொலியிலான் போவான். எங்கிற தமிழ் கட்சிகள், நாய்க்கூட்டங்கள், தரதல கூட்டங்கள், இது இதில் நீங்கள் நான் பயப்பட இல்லை. சிங்களவனுக்கு தான் போய் வால் பிடிக்கணும், நக்குனம் போய் அவன் செருப்பை நக்குனம். அன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போனான் எங்கள் யாழ்ப்பாணத்துக்கு. அதில் பார்த்தா ரெண்டு மூணு எம்பி மேரங்கடி ஆக்கள் வந்துனான். ஒருத்தன் ஒருத்தன் கை கொடுத்து குலுக்கி கட்டி பிடிச்சி கொஞ்சி தோளில் தட்டி ஒரு உணர்வு பூர்வமாக நாங்கள் ஒற்றுமை இதில் நிற்போம், அங்கால போய் ஏதேனும் கதைப்போம், இதில் அந்த எண்ணம் இல்லாமல் ஆளையால் மூஞ்ச இப்போ புரிஜன் போட்டு சண்டை பிடிச்ச மாதிரி இங்கேயும் வந்து சண்டை பிடிக்கிறாங்க. அப்போ இவங்களும் ஒரு கட்சிகளோ.
என்னென்று சொல்ல போனால் அந்த உண்மையில் அந்த பழுத்து விழுகிற மாம்பழத்தை நாங்கள் எடுத்து சாப்பிடுமா போலான், பழத்து கீழே விழுந்து அழுகி போன மாம்பழத்தை எடுத்து சாப்பிடுமா போலான். தமிழ் வேட்பாளர்கள் எமக்கு தமிழ் மக்களுக்கு அறகுவல் விடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கில்லை நாளைக்கு, நாளைக்கு இல்லை நாளை இன்றைக்கு என்று முப்பத்தஞ்சு வருட ஆட்சியை கழித்து கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழாக்கள் முக்கால்வாசி சிங்கள தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன் நானே ஒரு தமிழன் தான், தமிழன் தமிழனை பற்றி குறை சொல்லக்கூடாதான் சொல்லிக்க அப்படி தான் சொல்லுவேன். பெரும்பாலும் இல்லை, ஒரு நூற்றுக்கு ஒரு நாற்பது வீதம் அப்படி.
எங்கட தமிழ் அஞ்சு விரல் அஞ்சு விரல் இல்லாமல் சோறு சாப்பிட இயலாது. அதே மாதிரி எங்கட கட்சிக்குள்ள எட்டு பத்து கட்சி இருக்கு, அதுக்குள்ள ஒரு தராது ஒற்றுமை இல்லை. சுமந்திரன் ஒரு பக்கம் நிற்கிறார், மாவை சேனாதிராஜா ஒரு பக்கம் நிற்கிறார், அனந்தி சசிராஜா ஒரு தரம் நிற்கிறார், ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஐயா ஒரு பக்கம் நிற்கிறார், வேந்து செல்வன் அடக்கல்நாதன் ஒரு பக்கம், சித்தார்த்தன் ஒரு பக்கம். இப்படி என்று பார்க்க போனால் அது போய் அதுக்குள்ள பத்தா குறைக்கு என்ன முறை கொண்டு வந்து மட்டக்கள் போய் கொண்டு வந்து அருணேந்திரனை பொது வேட்பாளரை போட்டிருக்கிறோம். அருணேந்திர பொது வேட்பாளர் போட்டது காரணம் சொன்னா எங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. அப்ப இருக்கிறதுக்காக ஏன் மற்றாக்கள் வந்து உள்ள போற எங்களுக்கு நீங்களே ஒரு ஒரு பா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்லுவாங்க. அப்ப நாங்கள் ஒற்றுமையா இருந்தால் தான் நாங்கள் இன்றைக்கு தென்பகுதி உள்ள சிங்கள மக்களையும் எங்களை கையுக்குள்ள அடக்கக்கூடிய தன்மை இருக்கு. எங்கள ஒற்றுமை எங்கள ஒற்றுமை இல்லாமல் தமிழ் மக்களை கொண்டு வந்து நீங்க அறியாம எங்கட தமிழாக்களோட வாட்டுகளை சிதற அடிச்சு இருந்தும் இன்னும் எங்கட வாழ்க்கை உரைக்க பாக்குறீங்க.
அவைகள் சும்மா இந்த போட்டுகளை உடைச்சு இந்த அரசியலை குழப்புறதான் அவையின் இலக்கா ஒழிய, அது அந்த காலத்துல தான் அந்த பாமர மக்களை இவைகள் வச்சு பேக்காட்டினது. இப்ப எல்லாம் அரசியல் பொலிட்டிக்கல் ஒரு எழுபது வீதமான பகுத்தறிவோடு இருக்கின்றன. ஆனா அவையின் இலக்குகளுக்கெல்லாம் சரி வராது.
அது அவை அவை என்னென்னா கேட்கணும். அவை என்னென்றால் போட்டுகள் அவை தங்க தங்கட சொந்த இதுக்கு கேட்கணும். எனக்கு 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 சம்மந்தம் எனக்கு தெரியாது. பொது வேட்பாளர் எப்பயுமே செய்திருக்கணும். எனக்கு இதுவரை என்ன ஃபவுண்டேஷன் பேசிக் எனக்கு தெரியாது.
எப்போ வந்தாலும் ஒன்று வைத்து எங்களுக்கு கஷ்டம் தான்.
எந்த எந்த காலம் சென்றாலும் தமிழ் வேட்பாளர் ஒரு காலம் ஜனாதிபதியாக வந்தது இல்லை.
எங்களுக்கு போட்டு இப்போ போட்டாலும் அவ்வளோ போட்டுக்கு வேறு பெரும்பான்மையான சாதாரண மக்கள் சரி, போட் போட் காசு கூட இல்லாமல் பிரித்து விரிப்பேன்.
தமிழ் கட்சியை ஒருத்தரையும் நம்பல. எல்லாரும் சொல்லி சொல்லி வரணும், தமிழனுக்கு ஒன்றும் கிடையாது.
எங்களுக்கு ஒரு தரம் வேண்டாம், எங்களோட போட்டு நாங்கள் ஒரு தரக்கும் போடவும் மாட்டோம். இவ்வளவு காலம் இன்றைக்கும் சிறுமா சிறுமானா தான் போய்கொண்டே இருக்கிறோம். ஒரு தரம் நேரம் எங்களை முயற்சி விட்டவன் முயற்சி விட்டவன் ஒரு தரமே வேண்டாம். வரவினம் கும்பிடு கொண்டு வரவினம் எங்களுக்கு அந்த புள்ளடியா போடு புள்ளடியா போடுன்னு. நாளைக்கு இப்போ வந்தானே ஐயா இந்த பிள்ளைக்கு ஒரு வேலை எடுத்து தான் சரி வெளியில போட்டா நம்ம இங்கே ஒரு தரம் இல்லை வெளியில போ வெளியில போ, அதுதான் நடக்கும். உண்மை, அதுதான் நடக்கும். அதை விட நாங்கள் பேசாம எங்களோட உரிமை போட்டே போடாம இருந்தா சரி. பேர் என்ன இருக்கு? யார் வந்தாலும் நாங்கள் நாங்கள் தான் பிள்ளை. சிங்களவன் வந்தாலும் வந்த கேவலம் தான், தமிழன் வந்தாலும் வந்த கேவலம் தான், யார் வந்தாலும்.
ஒரு இனம் சார்ந்து மிக முக்கியமான தருணங்களில் முக்கிய முடிவுகளை எடுப்பவர்கள் தமது பொறுப்பை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பொறுப்பானவர்கள் பொறுப்புடன் செயற்படுகிறார்களா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. அறிக்கைகளை மட்டும் நம்பி ஒரு சிலர் தம்மை பொதுமக்களின் பிரதிநிதிகளாக காட்டி எடுக்கும் சிறுபிள்ளைத்தனமான நகர்வுகளும் மக்கள் பிரதிநிதிகளின் உறுதியற்ற முடிவுகளும் எதிர்காலத்தில் தமிழ் மக்களுக்கு பாரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதுடன் அரசியல் கட்சிகள் மீதும் பிரதிநிதிகள் மீதும் மக்கள் மத்தியில் நம்பிக்கையீனத்தை ஏற்படுத்தும் என புத்திஜீவிகள் எச்சரித்துள்ளதுடன் ஆழ்ந்த கவலையையும் வெளியிட்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.